உன்னை எவ்வளவு தூரம் நம்பணும், நீ இப்படி பண்ணிட்டியே, அதான்டா என்னால தாங்க முடியல.
ஐயோ, எனக்கு இங்க சத்தியமா என்ன நடக்குன்னே புரியலையே.
ஏண்டா அந்த புள்ள உன்னை கெடுத்துட்டேன்னு சொல்றான், இன்னும் உனக்கு புரியலையா? இங்க பாரு, உன்னை கொன்னா தாண்டா எனக்கு ஆத்திரம் அடங்கும்.
ஏய் ஏய் ஏய்
வெற்றி வேண்டாம் விட்டு, இது ஊருக்குள்ள நாலு பேருக்கு தெரியறதுக்குள்ள அவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்ப்பா.
ஓ, நீங்க அப்படி வர்றீங்க. இங்க பார், இனிமே நான் உங்களுக்கு தேவையில்லை. இங்க இனிமே எனக்கு எந்த வேலையும் இல்லை. இனிமே உங்க வழியை நீங்க பாருங்க, என் வழியை நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன்.
தம்பி வெற்றி, ஏய் நில்றா.
மாமா, இங்க என்ன நடக்குன்னே புரிய மாட்டேங்குது மாமா.
ஏய், எது நடந்தாலும் அது என் தலைவிதின்னு நினைச்சுக்கிறேன். என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துறாத. அவன் கழுத்துல ஒரு தாலியை கட்டு, கால் என் புள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை கொடு.
ஏன் மாமா, யா எந்த ஜென்மத்தில் என்ன பாவத்தை பண்ணுன்னே தெரில, இங்க நாய் படாத பாடு விட்டுட்டு இருக்கேன். நீ என் காலில் விழுந்து என் பாவத்தை என்ன சேர்த்த பார்க்குறியா? உனக்கு என்ன இப்போ நான் இவளை கட்டணும் அவ்வளோதானே? போய் தாலி எடுத்துருவா கட்டுறேன்.
கழுத்துல தாலி கட்டும் மாப்பிள்ள.
ஏய் சொல்லுடி, யாருடி உனக்கு கெடுத்தது?
நீதான் மாமா எனக்கு கெடுத்த,
ஒழுங்கா சொல்லுடி, யார் உன்னை கெடுத்தது?
நீதான் மாமா எனக்கு கெடுத்த,
ஒழுங்கா சொல்லு, யார் உன்னை கெடுத்தது?
நீதான் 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 எனக்கு கெடுத்த.
சொல்லுடி, யார் உன்னை கெடுத்தது?
நீ நீ நீதான் எனக்கு கெடுத்த.
ஏய் இங்க பாரு, நீ எதை மனசுல வச்சுட்டு இந்த நாடகம் போட்டுக்க எனக்கு நல்லா தெரியும்டி. நீ நினைக்கிறது என்னைக்குமே நடக்காது. இவ கதவை திறந்து வச்சுட்டு கட்டல் ஏறி கயிறு விட்டாளா, அந்த கூமுட்டை ரெண்டு வந்து காப்பாத்துச்சா. அடியே முழியாங்கண்ணி, இங்க பாரு, நீ எவ்வளவு பெரிய கைகாரி எனக்கு நல்லாவே தெரியும். நீ நினைக்கிறது என்னைக்கு நடக்காது பார்த்துக்க.